வந்து பதினஞ்சு வருஷமா வேலை பார்க்குறோம் கான்ட்ராக்ட்ல. எங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் சம்பளத்துல இருந்து தொடங்குனது. இப்போ பத்தாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் கொடுக்குறாங்க. நாங்க வந்து அரசாங்கத்துல எங்க சம்பளத்தை அறுநூத்தி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. நானூத்தி எழுபது ரூபா சம்பளம் கேட்குறோம். அதே எங்களுக்கு தரமாட்டுறாங்க. நாங்க உட்காந்துக்கிறத வந்து ஒரு அதிகாரி கூட எங்களை மதிச்சு வந்து பேச மாட்டாங்க. ஒரு கொத்தனார் வேலை நாங்க வாங்குறோம், அவங்கள நாங்க மதிக்கிறோம். எழுநூறு ரூபா சம்பளம் கொடுக்குறோம், எழுநூத்தி ஐம்பது ரூபா ஒரு சித்தாளுக்கு. ஏன் இந்த பொம்பளைங்களை அவங்க மதிக்க கூடாது? எங்களுக்கு நானூத்தி நானூத்தி எழுபது ரூபா சம்பளம் கோரிக்கை வச்சிருக்கோம். நாங்க வந்து இத சொல்றோம். மூணு நாளா நாங்க வந்து போராட்டத்துல தொடர்றோம். எங்களுக்கு எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லை. நாங்க நாளைக்கு கலெக்டர் ஆபீஸ்ல உட்காருவோம். எங்களுக்கு இதை வெற்றி பெற்று த தர மாதிரி உங்களை எல்லாரையும் நாங்க கைக்குட்டி வணங்கி கேட்கிறோம். எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து எங்க ஸ்ட்ரைக்கை நிறைவேத்துங்க.
எந்த மாதிரி கஷ்டப்படுறீங்க நீங்கள்?
நாங்க குப்பல்றோம். நாய் செத்து கிடந்தா அந்த நாயை பொம்பளைங்களை தூக்க சொல்றாங்க. நாங்க தூக்குறோம். அசிங்க பார்க்காம பிக்காசு புடிச்சு பொம்பளை ஆம்பளை மாதிரி இழுக்கிறோம். எல்லா வேலையும் பொம்பளைங்களா அதிக ஆம்பளை எல்லாரும் பொம்பளைங்கள செய்ய சொல்றாங்க. அந்த பொம்பளைங்க செய்யற அந்த ஆம்பளைங்க கஷ்டப்படுறாங்க. ஆம்பளைங்களுக்கு இந்த வருமானம் போதுமா? நான் கேக்குறேன், பொம்பளைங்களுக்கு போதும், ஆம்பளைங்களுக்கு போதுமா அந்த வருமானம்? அதையும் சகிச்சு ஆம்பளைங்க வேலைக்கு வராங்க. ஏன்னா அவங்கவுங்க சூழ்நிலை.
உங்கள் பேர்?
என் பேர் கலைவாணி.